reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் பாடம் சொல்லிக் கொடுத்த காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் செயலால் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சுகாதாரமற்ற தண்ணீரை பள்ளி மாணவ மாணவிகள் பயன்படுத்துவதால் அதனை கவனிக்க தவறிய ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்த மாவட்ட ஆட்சியர். தமிழக அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி விரைவாக மக்களை சென்றடைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினால் அறிவிக்கப்பட்ட உங்களை தேடி உங்கள் ஊரில் எனும் திட்டம் உள்ளது. மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட அளவிலான இதர உயர் அலுவலர்கள் காலை ஒன்பது மணி முதல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட அளவிலான இதர உயர் அலுவலர்கள் காலை ஒன்பது மணி முதல் மறுநாள் காலை ஒன்பது மணி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட வட்டத்தில் தங்கி பல்வேறு அரசு துறை மூலம் அரசு திட்டங்கள், சேவைகள் ஆகியவற்றை செயல்பாடு குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கள ஆய்வின் போது பெறப்படும் கருத்துகளின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர்கள் மேம்பட்ட சேவைகள் வழங்குதல், திட்டங்களை விரிவுபடுத்துதல் தொடர்பாக உரிய தீர்வு காணப்பட்டு வருகிறது. இத்திட்டத்திற்கு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி வாலாஜாபாத் பகுதியில் உள்ள பல்வேறு இடங்களில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் வாலாஜாபாத் அடுத்த தேவரியம்பாக்கம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆய்வுக்கு சென்ற காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி பள்ளியில் உள்ள தண்ணீர் கூடங்கள், சமையலறை, விளையாட்டு உபகரணங்கள் போன்றவை தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். பின் வகுப்பறைக்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மாணவ மாணவிகள் கலந்துரையாடி பாடம் நடத்தி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். மேலும் அப்பகுதி ஊராட்சி மன்ற தலைவர் அஜய்குமார் பள்ளி வளாகத்தில் உள்ள தண்ணீர் தொட்டி சுத்தம் செய்யாமல் பள்ளி மாணவர்கள் தண்ணீர் தொட்டியை பயன்படுத்துவதால் இதனை கண்காணிக்க தவறிய ஊராட்சி மன்ற தலைவரை கடுமையாக மாவட்ட ஆட்சியர் கண்டித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
இதெல்லாம் எங்க இருக்கு? அதுல ஒண்ணுதான் மார்ஸ். யாருக்கு தெரியும்? யார் வேணா சொல்லலாம். மேல இருக்குது. மேல என்ன பண்ணுது? ரெண்டு கோடு. பூமி. சரி, பூமி என்ன பண்ணுது? எதை சுத்துது? சரியா? உங்க பேர் என்ன? பூஜா. அழகா சிரிக்கிறீங்க. பூமி வந்து தன்னைத்தானே சுத்திக்குது, அது என்ன பக்கம் பார்க்காது. Very good. Super. பருவ காலங்கள். பட் பருவ காலங்கள்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு சூரியனை சுத்தி வர்றதுக்கு ஒன் இயர் ஆகும். ஸோ அதில் அப்போ எல்லா பருவங்களும் வரும். சுற்றி வர்ற வேற வேற காலங்களில் நிறைய பருவங்கள்லாம் தெரியும். உங்க பேர்? Very good. நீங்க படிங்க. இந்த லைன்ல இருக்கிற படிங்க. இங்க என்ன எழுதிருக்கு? நீ சொல்லு. வேற வேற வேண்டாம், நீ சொல்லு. நான் சொல்றதே சொல்ற நீ. இது என்ன? அடுத்தது படி. யாரும் படிக்கூடாது. நான்.